Hello viewers, வாழ்க வளமுடன். Welcome to SR Fashions Madurai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மைக்ரோ பிளேட்டட் ஸ்டோன் நெக்லஸ். இந்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா டைமண்ட் கட் வந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பார்த்தா டைமண்ட் ஸ்டோன்ஸ் மாதிரி ரெப்ளிகா, டைமண்ட் ரெப்ளிகா மாதிரி இருக்கும். இது பார்த்தா இது வியர் பண்ணால் நீங்கள் டைமண்ட் நெக்லஸ் போட்டிருக்க மாதிரியே அது மாதிரி தான் கேட்பாங்க, டைமண்ட் நெக்லஸ் ஆன அது மாதிரி இருக்கும். கீழே ஒரு குட்டி பெண்டன்ட் ஒரு டாலர் மாதிரி இருக்குது. அது மீரா பொட்டு மாதிரி வந்து அதில் ஸ்டோன்ஸ் வச்சு அதுக்கப்புறம் வெளியில் சுற்றி ஸ்டோன்ஸ் இருக்குது. இந்த நெக்லஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு காலோ வாட்ஸ்அப்போ பண்ணுங்கள். இதோட ரேட் என்கொயரி பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். நம்மகிட்ட சிஓடி ஆப்ஷன்ஸ் இல்லை வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.